முதல் வாசகம். இறைவாக்கினர் ஏசாயா எழுதிய நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, இறைவசனங்கள் பதிமூன்றிலிருந்து இருபது முடிய. ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர். உன் வலக்கையைப் பற்றிப் பிடித்து, அஞ்சாதே, உனக்குத் துணையாயிருப்பேன் என உன்னிடம் சொல்பவரும் நானே. யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரயேல் என்னும் சிறு குழுவே, அஞ்சாதிரு, உனக்கு நான் துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். இஸ்ரயேலின் தூயவரே உன் மீட்பர். இதோ, நான் உன்னைப் புதிய கூர்மையான போரடிக்கும் போரடிக்கும் கருவியாக்குவேன். நீ மலைகளைப் போரடித்து நொறுக்குவாய். குன்றுகளைத் தவிடுபொடியாக்குவாய். அவற்றைப் புடைப்பாய். காற்று அவற்றை வாரிக்கொண்டு போம். புயல் அவற்றைச் சிதறடிக்கும். ஆண்டவரில் நீ அகமகிழ்வாய். இஸ்ரயேலின் தூயவரில் நீ மேன்மையடைவாய். ஏழையரும் வறியோரும் நீரைத் தேடுகின்றனர். அது கிடைக்கவில்லை. தாகத்தால் நாவறண்டு போகின்றனர். ஆண்டவராகிய நான் அவர்களுக்குப் பதிலளிப்பேன். இஸ்ரயேலின் கடவுளாகிய நான் அவர்களைக் கைவிடமாட்டேன். பொட்டல் மேடுகளைப் பிளந்து ஆறுகள் தோன்றச் செய்வேன். பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் புறப்படச் செய்வேன். பாலைநிலத்தை நீர்த்தடங்களாக மாற்றுவேன். வறண்ட நிலத்தை நீர்ச்சுனைகளாக மாற்றுவேன். பாலைநிலத்தில் கேதுரு மரங்களை வளரச் செய்வேன். சித்தீம் மரம், மிருதுச் செடி, ஒலிவமரம் ஆகியன தோன்றச் செய்வேன். தேவதாரு மரங்களையும் புன்னை மரங்களையும் ஊசியிலை மரங்களையும் பாழ்நிலத்தில் வைப்பேன். அப்போது ஆண்டவர் தம் ஆற்றலால் இதைச் செய்தாரென்றும் இஸ்ரயேலின் தூயவர் இதைப் படைத்தார் என்றும் மக்கள் கண்டு உணர்ந்து கொள்வார்கள். ஒருங்கே சிந்தித்துப் புரிந்து கொள்வார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறைவசனங்கள் பதினொன்றிலிருந்து பதினைந்து முடிய. மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் சிறியவர் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது. தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கின்றார்கள். திருச்சட்டமும் எல்லா இறைவாக்கினர்களும் யோவான் வரும் வரை இறைவாக்குரைத்தனர். நீங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பினால் வரவிருக்கும் எலியா இவரே. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.